Hello friends, welcome to all GMH YT channel. நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ பார்க்க போகிறோம். பாப்பாவுக்கு காது குத்தலாம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ பிடிச்சிடலாமே முடியோட அப்படின்ட்டு. ஆனால் பாப்பாவுக்கு தான் முடியே இல்லையே, என்ன பண்ணுறது? ஜவுரி முடியாவது வச்சு செட் பண்ணலான்னு பார்த்தா தலையில் நிற்கவே இல்லை. அதனால தான் தனியாக கழட்டி எடுத்து செட் பண்ணிகிட்ருக்கேன். நான் செட் பண்ணியிருக்கிற ஃப்ளவர்ஸ் அழகாக இருக்கா, அந்த ஹேர் ஸ்டைலில் நல்லா இருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மல்லிப்பூ ப்ளஸ் ரோஸ் வச்சு செட் பண்ணியிருக்கேன். அழகாக இருக்கான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாப்பாவை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பாப்பா ரெடி ஆகிட்ருக்கா. ஸ்டூடியோவில் போய் ஃபோட்டோ பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் கண்டினியூவாக வீடியோ போடலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் குறிக்கோளோடு இருக்கோம். கண்டிப்பாக அது நடக்கும், நடக்கணும், உங்களால் தான் நடத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடம் பிடிக்கிறா பாருங்கள். அவளுக்கு பவுடர் அடித்தா மட்டும் பிடிக்கவே பிடிக்காது. பவுடர் மட்டும் அடிக்கவே கூடாது. எது வேணால் பண்ணலாம், பொட்டெல்லாம் வைக்கலாம். பவுடர் அடித்தா மட்டும் மூஞ்சே காட்டவே மாட்டா, அழுவா, கத்துவா. என்னென்ன பண்ணுறா பாருங்கள். சேட்டை தாங்க முடியல. வளர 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 ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டிக்கர் வச்சாச்சு, இப்போ மை வச்சாச்சு, பேங்கிள்ஸ் போட்டாச்சு. அவளே எடுத்து போட்டுக்கினா பாருங்கள். ஆல்ரெடி பழைய பேங்கிள் இருக்குது, அது கூடவே எடுத்து அவளே போட்டுக்கினா. ஆனால் மேக்கப் கான்ஷியஸ் வந்து ரொம்ப ஹெவியாக, ரொம்ப அந்த லிப்ஸ்டிக் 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 போடணுன்ட்டு எங்கள் ஹஸ்பண்ட் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பாங்க. அவளையும் கெடுத்துட்டியா, அவளையும் ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டியா அப்படின்ற மாதிரி. அவளுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது மேக்கப் பண்ண. பட் ஆனால் அதுக்கு வந்து அவளாக போட்டுக்கிட்டா ஓகே, நம்ம போட்டு விட்டால் அந்தளவுக்கு பொறுமை இருக்காது அந்த அம்மாவுக்கு. ஃபைனலைஸ்டாக செட் பண்ணியாச்சு பாருங்கள். ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்குது ஹனிக்குட்டியோடது. நல்லா இருக்கா அப்படின்னு மறக்காமல் அதையும் கமெண்டில் சொல்லிவிடுங்க. ஹேர் ஸ்டைல் நான் பண்ணியிருக்கிறதும் நல்லா இருக்கான்னு கமெண்டில் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஓட் பண்ணிட்டு வந்திருக்கேன். பாப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு ஓட் பண்ணிட்டு வந்தேன். எலெக்ஷன் இல்லையா, ஓட் முடிச்சுட்டு வந்திருக்கேன்.